ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அமைதியாக நம்ம வந்து இந்த பயிற்சிகளை வந்து மெதுவாக செய்ய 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 நம்மளுடைய முதுகு வலி வந்து படிப்படியாக குறையுங்கிறது கண்டிப்பான உண்மைங்க. நீங்கள் வந்து எல்லாமே எதையுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டு கொடுக்காம ஸ்லோவாக வந்து இந்த பயிற்சிகளை நம்ம பண்ணி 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 ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா டெய்லியும் உங்களால் எத்தனை தடவை முடியுதோ ஃபைவ் டைம்ஸோ டென் டைம்ஸோ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் முதுகு வலியிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக ரிலீஃப் ஆக முடியுங்க. எல்லா வலிகளுக்குமே காரணம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த மூமெண்ட்டுமே நம்ம வந்து கொடுக்காம வச்சிருக்கிறது தான். அந்த காலத்துல வந்து எப்படி எல்லாருமே நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்கன்னா எல்லாருமே நிறைய வேலைகள் செஞ்சாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு வந்து அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் உழைப்புங்கிறது ரொம்ப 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 கம்மியாயிருச்சு. அதனால தான் நம்ம வந்து இந்த வலிகளோடைய வாழறதுக்கு பழகிட்டே இருக்கோம். அதனால இது வந்து நம்ம இதுதான் நார்மல் அப்படின்றத நம்மளே நம்பிடுறோம். ஒரு முப்பது வயசு தாண்டினாலே பேக் பெயின், நீ பெயின்லாம் இது வந்து ரொம்ப நார்மல் லைஃப்னு நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம அம்மாவுக்கோ நம்ம தாத்தா பாட்டிக்கோ முட்டி வலி, முதுகு வலிலாம் எத்தனை வயசுக்கு, நூறு வயசுக்கு கூட வலிகள் இல்லாம அவங்க வாழ்ந்திருக்காங்க. நீங்க யாரையுமே சித்தர்களையோ அவங்களையோ எல்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ண வேணாம். உங்க வீட்டுல உள்ள உங்க அம்மா அப்பா எப்படி வாழ்ந்தாங்க, உங்க தாத்தா பாட்டி எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு நீங்க இருக்கிற பெரியவங்கள்ட்ட விசாரிச்சு பாருங்க. எத்தனை வயசு வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்மளே மீட்டெடுக்கலாங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய வழியில நம்ம நடந்தாலே போதும். நம்ம உடம்புக்கு எல்லா விதமான மூமெண்ட்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால்தான். இப்போ ஒரு மிஷினரியே எடுத்துக்கோங்களேன், டூ வீலரா இருக்கட்டும், சைக்கிளா இருக்கட்டும், எந்த மிஷினா மிஷினாவே இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து சுவிட்சையே ஆன் பண்ணாம நீங்க வந்து அதை டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணாம நீங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் போட்டுட்டீங்கன்னா, மூணாவது மாசம் எடுத்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட்டும் ஆகாது, கிக் ஸ்டார்ட்டும் ஆகாது. அப்புறம் நீங்க வந்து அதை வந்து ஒர்க் ஷாப்புக்கு தான் கொண்டுட்டு போய் ரிப்பேர் பண்ணணும். அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு வந்து மாசக்கணக்கா இல்லைங்க, வருஷக்கணக்கா நம்ம வந்து எதையுமே சுவிட்ச் ஆன் பண்ணாம அப்படியே வச்சிருக்கோம். ஒன்லி வீட்டு வாசப்படிலேருந்து டூ வீலர் வரைக்கும் நடக்கிறோம். டூ வீலர் விட்டு இறங்கினோடனே திருப்பி எங்கே போகிறோமோ அது உள்ளார நடக்கிறோம், அவ்வளோதான். பக்கத்திலே இருக்கிற கடைக்கு கூட நம்ம நடந்து போகிறதில்ல. நடந்து போய் பழகுறது ரொம்ப நல்லது. நடைப்பயிற்சியை மேற்கொள்வோம், ஆரோக்கியம் காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.